அன்று இரவு சென்னை வடபழனில மழை பெய்துட்டு இருந்தது. அங்க ஒரு வீட்ல மட்டும் பாக்குறவங்களுக்கு வித்தியாசமா இருந்தது. உடனே போலீஸ்க்கு கால் பண்ணி சொன்னாங்க. போலீஸ் வந்தாங்க, கதவை தட்டினாங்க. ஆனா எந்த பலனும் இல்லை. அப்போ அந்த கதவை உடைச்சிட்டு உள்ள போய் பார்த்தா பெரிய ஷாக். அந்த வீட்டு பெட்ரூம்ல ஹாரி செத்து கிடந்தான். முதல்ல எல்லாருக்கும் இது தற்கொலை மாதிரி தான் தோணுச்சு. ஆனா ஹரி கையில ஒரு சாவி இருந்தது. அதை போலீஸ் எடுத்து பார்த்தப்போ அது இந்த வீட்டு சாவி இல்லைன்னு தெரிய வந்தது. அப்போதான் வந்தாங்க ஸ்னேகா. அவங்க Crime Kuruvi team senior officer. அவங்க அந்த ஹரி பாடியை பார்த்த உடனே இங்க ஏதோ சரியில்லைன்னு முடிவு பண்ணாங்க. ஸ்னேகா அவங்க இன்வெஸ்டிகேஷனா ஆரம்பிச்சாங்க. ஹரியின் லேப்டாப் ஃபார்மட் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் ஹிஸ்டரியில ஒரே ஒரு வேர்ட் தான் இருக்கு, சைரா. யார் இந்த சைரா? பக்கத்து வீட்டு சிசிடிவியில் ராத்திரி 10:45 மணிக்கு ஒரு பெண் வந்து போறது தெரியுது. முகம் தெரியல. ஆனா அவள் கையில இருந்தது அதே மாதிரி சாவி.
இந்த கேஸு கொஞ்சம் டென்ஷனாக போகுது. ஆனால் எனக்கு ஒரு கட் ஃபீலிங் இருக்குது, கொலையாளி இன்னும் இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு கொலை தான். ஆனால் யார், எதுக்காக? நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். Stay tuned with Crime Kuruvi. Subscribe and like பண்ணுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்க.